கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இறைமைந்தன் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் ஸ்தோத்திரங்களும் வாழ்த்துக்களும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த காலை வேளையிலே ஆண்டவர் உங்களுக்காக கொடுத்திருக்கிற அவருடைய வாக்குத்தத்தமான ஆலோசனையான வார்த்தை நீதிமொழிகள் 3வது அதிகாரம் 6வது வசனம், உன் வழிகளில் எல்லாம் அவரை நினைத்துக்கொள், அப்போது அவர் உன் பாதைகளை செவ்வைப்படுத்துவார் என்று வசனம் சொல்லுகிறது. அல்லேலூயா. நம்முடைய பயணத்திலே, நம்முடைய வழிகளிலே, நாம் செய்கிற எல்லா காரியத்திலும், நாம் போகிற எல்லா பயணத்திலும் அவரை நாம் நினைத்து செய்கிற போது, அவரை நினைத்து நாம் போகிற போது அந்த பாதைகளை ஆண்டவர் என்ன பண்றாரு? செவ்வையாக்குகிற ஆண்டவராக இருக்கிறார் என்று வசனம் சொல்லுகிறது. வசனம் சொல்லுகிற வண்ணமாக அவர் என்ன பண்றார்? நம்முடைய பாதைகளை செவ்வைப்படுத்துகிறார். செவ்வைப்படுத்துகிறார்னா என்ன? சரிப்படுத்துகிறவராக இருக்கிறார். அந்த பயணம் சுமூகமாக, அந்த பயணம் இனிமையாக இருப்பதற்காக, அந்த பயணம் ஜெயமாக முடிப்பதற்காக என்ன பண்றார் ஆண்டவர்? எல்லாவற்றையும் சரி பண்ணுகிறவராக, அதை செவ்வையாக்குகிறவராக இருக்கிறேன் என்று வசனம் சொல்லுகிறது. அல்லேலூயா. ஆண்டவர் அதில் இருக்கிற கரடான பாதைகளை, கல்லு முள்ளான காரியங்களை எல்லாவற்றையும் எடுத்து போட்டு ஆண்டவர் என்ன பண்றாரு? கோணலானவர்களை செவ்வையாக்கி பயணிக்க செய்கிற தேவனாக இருக்கிறார். ஆண்டவர் அதான் சொல்லுகிறார், அவரை நினைத்துக்கொள், உன் பாதைகளை அவர் செவ்வையாக்குவார் என்று வசனம் சொல்லுகிறது. அப்போ நீங்கள் எதை செய்தாலும் ஆண்டவரை நினைத்து செய்யுங்கள். எங்கு சென்றாலும் ஆண்டவரை நினைத்து செல்லுங்கள். நிச்சயமாகவே ஆண்டவர் உங்களுடைய பாதைகளை செவ்வையாக்கி உங்க பயணத்தை ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறவராக, உங்களுடைய காரியங்களை ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். எப்படி நாம் நினைத்து கொள்ள வேண்டும் என்று வசனம் சொல்கிறது. ஒருவேளை போகிற போது ஏசப்பா பார்த்துக்க ஏசப்பா அப்படின்ட்டு சொல்லிட்டு போறதல்ல. வசனம் அழகாக சொல்லுகிறது. அதற்கு முந்தைய வசனம் 5வது வசனம், உன் சுய புத்தியின் மேல் சாயாமல் உன் முழு இருதயத்தோடு கர்த்தரில் நம்பிக்கையாயிருந்து உன் வழிகளில் எல்லாம் அவரை நினைத்துக்கொள் என்று வசனம் சொல்லுகிறது. அல்லேலூயா. என்ன சொல்லுது? உன்னுடைய சுய புத்தியின் மேல் சாராமல், நீ என்ன பண்ணாதீங்க, உன்னுடைய சுய புத்தியினாலே இதை செஞ்சா நல்லா இருக்கும், அதை செஞ்சா நல்லா இருக்கும், இங்க போலாம் அங்க போலாம், என்ன பண்ணாத, உன்னுடைய சுய புத்தியினாலே செல்லாத, ஆண்டவரிடத்துல கேட்டு என்ன பண்ணுங்க, உங்களுடைய பயணத்தை உங்களுடைய காரியத்தை என்ன பண்ணுங்க, நடத்துறவர்களாக இருக்க வேண்டும். அல்லேலூயா. ஆண்டவரிடத்துல நாம் கேட்டு செய்கிறவர்களாக இருக்க வேண்டும். அது மாத்திரமல்ல, வசனம் சொல்லுகிறது, உன் முழு இருதயத்தோடு கர்த்தரிடத்தில் நம்பிக்கையாய் இருந்து என்று வசனம் சொல்லுகிறது. அல்லேலூயா. நம்முடைய முழு இருதயத்தோடு ஆண்டவர் செய்வார். முழு நம்பிக்கையோடு, விசுவாசத்தோடு, அதில் அவிவிசுவாசத்தோடு அல்ல, முழு விசுவாசத்தோடு, முழு நம்பிக்கையோடு, முழு இருதயத்தோடு என்ன பண்ணுமா, ஆண்டவரிடத்துல நம்பிக்கையாய் இருந்து விசுவாசமாய் இருந்து ஆண்டவரை நாம் நினைத்துக் கொள்ளுகிற போது ஆண்டவர் நம்முடைய பாதைகளை செவ்வையாக்குகிற ஆண்டவராக இருக்கிறார். நமக்கு அதிலே ஜெயத்தை கொடுக்கிற ஆண்டவராக இருக்கிறார் என்று வசனம் சொல்லுகிறது. எனவே இந்த காலை வேளையில் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு சகோதரனை சகோதரியே, உங்கள் முழு இருதயத்தோடு, உங்கள் சுய புத்தியின் மேல் சாராமல் உங்கள் முழு இருதயத்தோடு கர்த்தர் மேல் நம்பிக்கையாய் இருந்து உங்களுடைய பாதைகளிலே அவரை நினைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் பாதைகளை ஆண்டவர் செவ்வையாக்குவார். நீங்கள் போகிற பயணத்தை ஆண்டவர் ஜெயமாக்குவார். உங்கள் காரியங்கள் எல்லாவற்றையும் ஆண்டவர் உங்களுக்கு ஜெயமாக்கி கொடுக்கிற ஆண்டவராக இருக்கிறார். அல்லேலூயா. எனவே இந்த காலை வேளையிலே என் அன்பு சகோதரனை சகோதரியே, இந்த வார்த்தைகளை விசுவாசியுங்கள். இந்த வார்த்தைகளை முழு இருதயத்தோடு நம்புங்கள். உங்கள் பாதைகள் எல்லாம் ஆண்டவர் செவ்வையாக்குவார். உங்களுக்கு ஆண்டவர் ஜெயத்தை கொடுப்பார். நீங்கள் ஆசீர்வாதமாய் உங்கள் காரியங்கள் எல்லாம் வாய்க்கப்படும். இந்த நாளிலே கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. God bless you.